அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது Overseas Man Power Corporation Limited, அதாவது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் பல்வேறு வேலைகளுக்கு பல்வேறு நாடுகளுக்கு ஆட்களை அனுப்புகிறார்கள். தற்பொழுது ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் நாட்டிற்கு டிப்ளமோ நர்சிங் அல்லது டிகிரி நர்சிங் முடித்த ஆண் பெண் இருப்பாளருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக நர்சிங் முடித்த மாணவ மாணவியர்களுக்கான அயல்நாட்டு வேலைவாய்ப்பு குறித்த செய்தி குறிப்பை நம்ம பார்க்கலாம். ஜெர்மன் நாட்டில் பணிபுரிய செவிலியர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஜெர்மன் நாட்டில் உள்ள மருத்துவமனைகளில் பணிபுரிவதற்கு 6 மாதம் பணி அனுபவம் பெற்ற 35 வயதிற்கு உட்பட்ட டிப்ளமோ மற்றும் பட்டதாரி ஆண் பெண் செவிலியர்கள் தேவைப்படுகிறார்கள். இவர்களுக்கு B1 B2 நிலையில் இலவசமாக ஜெர்மன் மொழி பயிற்றுவி மாத சம்பளமாக சுமார் 2 லட்சம் வழங்கப்படும். எனவே தகுதியுள்ளவர்கள் தங்களின் சுய விவரங்கள் அடங்கிய விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, அனுபவம், பாஸ்போர்ட் ஆகியவற்றின் நகல்கள் மற்றும் வெள்ளை நிற பின்னணியில் எடுக்கப்பட்ட புகைப்படத்துடன் omclgerman2022@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரி 15/3/2025க்கு முன்பாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் ஊதியம் மற்றும் பணி விவரங்களை அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன வலைதளமான www.ommanpower.tn.gov.in என்ற இணையதளத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். மற்றும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களின் மூலம் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே டிப்ளமோ நர்சிங் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்த ஆண் பெண் செவிலியர்கள் 35 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜெர்மன் வேலை வாய்ப்புக்காக விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்கு B1 B2 great German மொழி பயிற்றுவிக்கப்பட்ட மாத சம்பளமாக ரூபாய் 2 லட்சம் வரை வழங்குவதற்கான வாய்ப்புள்ளது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் 15/3/2025க்கு முன்பாக உங்களது பயோடேட்டா மற்றும் கல்வி தகுதி சான்று, அனுபவ சான்று, பாஸ்போர்ட் ஆகியவற்றின் நகல்கள் மற்றும் ஒயிட் பேக்ரவுண்டில் எடுக்கப்பட்ட புகைப்படத்துடன் omclgerman2022@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். Overseas Man Power Corporation Limited, அதாவது தமிழ்நாடு அரசு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒரு அரசு நிறுவனம் என்பதால் மாணவர்கள் எந்த அச்சமுமின்றி இந்த நிறுவனம் வாயிலாக அயல்நாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.